DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பேங்க்ரியாஸ், அதாவது கணையம், அதே போல் ஸ்ப்ளீன் மண்ணீரல், அதே போல் லிவர் கல்லீரல். இந்த மூணு உறுப்புகளும் சித்த மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா வலப்பாட்டு ஈரல், இடப்பாட்டு ஈரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லீரல் இருக்கும், அதே போல் இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணீரல் இருக்கும், இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பிளீன் கணையம், பேங்க்ரியாஸ் கணையம் இருக்கும். இந்த மூன்றிலையும் வரக்கூடிய நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வீக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது கட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது கொழுப்பு படிந்திருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கல்லீரலில் வரக்கூடிய நோய்கள், மண்ணீரலில் வரக்கூடிய நோய்கள், அதே போல் கணையத்தில் வரக்கூடிய நோய்கள் எதுவாக இருந்தாலும் இதை தீர்க்கக்கூடிய மூலிகைகள் ஒரு ஒரு நாலஞ்சு மூலிகைகள் முக்கியமான மூலிகை. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழாநெல்லி மிகச்சிறந்த ஒரு மூலிகை. அதே போல் கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இந்த கரிசலாங்கண்ணிலே ரெண்டு வகை இருக்கிறது. அதே போல் துளசி, துளசி ஒரு மிகச்சிறந்த மூலிகை. அதே போல் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்றிலும் வரக்கூடிய நோய்களை முழுமையாக தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. இந்த மூணில் கீழநெல்லி என்ன பண்ணுவாங்க, ஒரு பங்கு, அதே போல் பூண்டு அரை பங்கு, மிளகு அரை பங்கு, இந்த மூணையும் என்ன பண்ணுவாங்க, நல்லா அரைச்சி மிளகு அளவு மாத்திரையாக உருட்டி என்ன பண்ணுவாங்க, நிழலில் காய வச்சுருவாங்க. கல்லீரல் வீக்கமாக இருந்தாலும் சரி, மண்ணீரல் வீக்கமாக இருந்தாலும் சரி, அது கணையம் வீக்கமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த கீழாநெல்லி, பூண்டு, மிளகு இதை வந்து அரைச்சி மாத்திரையாக்கி அந்த மிளகளவு மாத்திரைகளை நீங்களே வீட்டில் தயாரிக்கலாம். கீழாநெல்லியை வாங்குங்க. அதே போல் பூண்டை தோலை உரித்து வேண்டிய அது அரை பங்கு கீழாநெல்லி இப்போது நூறு கிராம் அப்படின்னு சொன்னால் பூண்டு வந்து ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், இந்த ரேஷியோவில் நீங்கள் இதை எடுத்து என்ன பண்ணுங்கள், அரைக்கணும். எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு நல்லா அரைக்கணும். மூன்றையும் சேர்த்து மை போல் அரைச்சி அதை வந்து மிளகளவு மாத்திரைகளாக, மிளகளவு உங்களுக்கு தெரியும், அந்த மிளகளவு மாத்திரை உருட்டி ஒரு வாயில் வேஷ்டியை வந்து நீங்கள் விரித்து அது மேலே என்ன பண்ணணும், இந்த மிளகளவு மாத்திரை எல்லாத்தையும் பரப்பி அதை வந்து அதாவது மின்விசிறி அந்த காற்றிலேயே என்ன வந்து நம்ம காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு அதை சேகரித்து கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க.
கல்லீரல் வீக்கமாக இருந்தாலும் சரி, மண்ணீரல் வீக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது கணைய பாதிப்பு இருந்தாலும் சரி, ஸ்டோன்னு சொல்லுவாங்க, பேங்க்ரியாட்டிக் ஸ்டோன், அதே போல் லிவரில் வந்து ஃபேட்டி லிவர், அதே போல் சிரோசிஸ் லிவர், அதை கல்லீரல் செயலிழப்பு நிலையிலையும், அதே போல் மஞ்சள் காமாலை பாதிப்பு இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கீழாநெல்லி, பூண்டு, மிளகு சேர்ந்த மாத்திரையை காலையில் இர இரண்டு மாத்திரை, இரவு இரண்டு மாத்திரை, ஆகாரத்திற்கு பிறகு அந்த மாத்திரையை போட்டு தண்ணியை நீங்கள் தொடர்ந்து குடிக்கலாம். அதற்கு பிறகு தண்ணியை வந்து எப்பொழுதுமே இந்த பாதிப்பு இருக்கிறவங்க மட்டுமல்ல எல்லோருமே கொதிக்க வச்சு ஆற வைத்து குடிக்க வேண்டும். வெயில் காலத்தில் சூடாக குடிக்க முடியாது, ஆற வச்சு குடிக்கணும். மழைக்காலம் பனிக்காலத்தில் நம்ம என்ன இளஞ்சூடாக லூக்வாம் வாட்டர் என்று சொல்வார்கள், இளஞ்சூடாக அந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வலப்பாட்டு ஈரல் பிரச்சனை, எடப்பாட்டு ஈரல் பிரச்சனை நாளடைவில் எங்கே போச்சுன்னே தெரியாது. ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து உறுப்புகளுமே வந்து ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கலாம். கையிலேயே நமக்கு மருந்து இருக்கிறது. அதற்கு பிறகு ஏன் நாம் பயப்பட வேண்டும்? கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, துளசி, திரிபலான்னு சொல்லக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இதை மிஞ்ச மருந்தே இல்லை என்று சொல்லலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.